வச்சதுமே. ஆமாம். ஹாய் நண்பர்களே வணக்கம். இந்த ஹாய் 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 நாற்பத்தி நாலு நம்பர் இருக்கீங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வந்துட்டாலே என் மாப்பிள்ளை செம்முனைக்கு, மாப்பிள்ளை செம்முனைக்கு கேவலப்படுத்தியாச்சா உன்னைய. ஆமா என் மாப்பிள்ளை. ஹாய் நண்பர்களே வணக்கம். வேறுங்க என் மாப்பிள்ளை செம்முனைக்கு மாப்பிள்ளை live போட்டாச்சு காலையில. மாப்பிள்ளை ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஆயிரம் தானே வர காலையில. சை சீ கர்வ பிடிச்சானே ஆயா.
சும்மா கடை. இது எங்க live எங்க?
வரியா live வரியா? வா வா, நான் ஆயிருக்க போறேன் வா.
இப்ப நான் ஒரு இடத்த வரைக்கும் போட்டிருக்கு.
காலையிலே ஆயா சி வா எடுப்போம்.
பாக்கும். ஃப்ரீயா போனீங்க.
சாயங்காலம் தான் ஊருக்கு போறேன், வா. வெட்டியா தான் இருக்கேன். சரி நண்பர்களே ஹாய் வணக்கம் வணக்கம் நண்பர்களே வாங்க. அடா பாவியா காலையிலே ஹாயா இல்லை ஆயிரா. ஏன்னா ஆயி போன இடத்துல கலவரமா காலையிலே நினச்சிக்கிறீங்க. சும்மா என் மாப்பிள்ளைங்க காலையிலே சும்மா ஜாலி. அவன் எப்பவுமே நம்ம சேனலில் வருவான், பார்த்துருப்பீங்க. ஹாய் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இருபத்தி ரெண்டு நண்பர்களே இருக்கீங்க, எல்லாருக்கும் வணக்கம். இருபத்தி முப்பத்தாறு நண்பர்கள் இருக்கீங்க, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். என் அன்பு சொந்தங்களே எல்லாரும் வாங்க வணக்கம். நண்பா நண்பீஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பா நண்பீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை. புதுசாக நண்பர்களே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பு தங்கச்சிகளே, அக்காமார்களே, அன்பு நண்பா தோழா ப்ரோ எல்லாருமே லைக் பண்ணுங்க. நண்பா நண்பீஸ் ப்ரோ வணக்கம். பிஎஸ்பி சக்தி டிவிக்கே வாங்க தலைவா வாங்க. தலைவா தலைவா உயிர் நீ தலைவா. ஹாய் பிஎஸ்பி சக்தி அவர்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. அடுத்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி மதுரையில் நடைபெறும் மாம் மாபெரும் பிரம்மாண்ட இரண்டாவது மாநில மாநாடு நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து வர்றாங்க. எல்லாருமே கலந்துக்கோங்க டிவிகே மாநாடுல. சங்கர் ஸ்டீபன் அவர்களே அண்ணா வணக்கம் அண்ணா, இனிய காலை வணக்கம். God bless you, God is love. வணக்கம் சங்கர் ஸ்டீபன் அவர்களே. அன்பு நண்பருக்கு இயேசு கிறிஸ்துவின் கிருபை இருப்பதாக. நான் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் காலையில வாழ்த்திருக்கீங்க, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்களா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. வணக்கம்ண்ணா. ஹாய் நண்பர்களே வாங்க ப்ரோ. உங்களுக்கு சேனல் கார்பரேட் கார்பரேட் உள்ளதா? உங்களுக்கு சேனல் கார்பரேட் உள்ளதா? கார்பரேட்டா கார்பரேட் உள்ளதா? இல்லையாண்ணா, கார்பரேட் ஒன்றும் இல்லையாண்ணா. பிஎஸ்பி சக்தி டிவிக்கேண்ணா கார்பரேட் உள்ளதாண்ணா? எப்படி புரியலண்ணா. காப்பிரைட் உள்ளதான் கேட்டிருக்கீங்களா? காப்பிரைட்ஸ் இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லைண்ணா, எனக்கு இல்லைண்ணா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாங்க. வணக்கம் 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 அன்பு சொந்தங்களே வணக்கம். ஹாய் ஹாய் நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே. எல்லாம் லைக் பண்ணுங்க நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. விஜயக்கா இருக்கீங்களா? விஜயக்கா, சக்தி ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசுறது கேட்குதுங்களா? live இருக்குது, ஓடுது. Hi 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 hi. இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் தருவார். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் ஓடி வாங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க அன்பு சொந்தங்களே, வாங்க ஜாலியாக பேசலாம் வாங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க. அன்பு நண்பா நண்பி தோழா தோழிகளே, மாமே மச்சாங்களே, எல்லாரும் வாங்க. வணக்கம்லே, வாங்க மாப்பிள்ளைகளா. விஜயகுமாரிக்கா லைக் பண்ணுங்க காய்ஸ். பாண்டி மவனே, வாழ மவனே, இனிய காலை வணக்கம். வந்துட்டாலே மாமன். அதான் கேட்டேன் ப்ரோ, எனக்கு அந்த மாதிரி சாங் போட்டால் காப்பிரைட் விழுது, நான் அதான் என்னோடய வீடியோ மட்டும் போடுவேன். ஓ அப்படிங்களா? ஏன் யூடியூப்லேயே சாங்கு கொடுத்துருக்காங்க அண்ணா, யூடியூப்லேயே சாங்கு கொடுத்துருக்காங்க. அந்த சாங் எடுத்து நீங்கள் போடுங்க. வெளியே இருந்து நீங்கள் சாங் எடுத்து போட்டால் கண்டிப்பாக காப்பிரைட் வரும். ஒரு அஞ்சு காப்பிரைட் ஆறு காப்பிரைட் வரும். அதுக்கு மேலே சேனல் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடும். சேனலை தூக்கிறாங்க யூடியூப்காரங்க. வெளியே இருந்து பாட்டை எடுத்து எடிட் பண்ணி போடணும்னு நினச்சி என்னைக்கும் போடாதீங்க. யூடியூப்லேயே சாங் கொடுத்துருக்கான் பாருங்கள். இந்த எல்லாரும் பண்ணுறாங்களா சாங்கு, அந்த சாங்கை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணி அந்த சாங் எடுத்து ரீல்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸும் போகும், காப்பிரைட் வரவே வராது. நான் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கிடையாம இருந்துச்சுங்க. இப்போ கடந்த ஒரு பார்த்தாரி கொண்டு போச்சு.